ஆயிரம் சண்டை வரும், ஆயிரம் மனக்கசப்பு வரும், ஏன் சில சமயம் பிரிவுகள் கூட வரும். ஆனால் அத்தனைக்கும் மீறி அதீதமான அன்பு, நம் நேசிப்பவர்களுக்கு நாம் கொடுக்க நினைக்கின்ற அந்த நேசம் ஒவ்வொருத்தருக்குள்ளும் புதைந்து கிடக்கும். பல இடங்களில் அதை வெளியே கொண்டு வரலாம். ஈகோ அழுத்தி வச்சு இருக்கும். அந்த ஈகோனால்
Processing one is
அன்புக்குரியவங்களை இழந்துடாதீங்க. நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 10 நிமிஷம் அந்த ஈகோவை தூக்கி வச்சுட்டு நமக்கானவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசுகிறதால நாம் ஒன்றும் குறைஞ்சி போகிறது இல்லை. யாராக இருந்தாலும் அவங்க என்ன பேச வராங்க என்று நமக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்க என்பதை நாம் காது கொடுத்து கேட்டு கொண்டு இருந்தால் போதும். இங்கே பல காதல் பிரிவில் முடிஞ்சிருக்காது. தீர்க்கவே முடியாத சண்டையாக கஷ்டமாக இருந்தாலும் ஒரு கொஞ்ச நாளைக்கு அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுத்து விலக்கி இருங்க. என்னதான் உச்சக்கட்ட சண்டை கோபத்தினாலும் எது நடந்தாலும் நீங்கள் நேசிக்கிறவங்கள மட்டும் இறுக்கமாக பிடிச்சிக்குங்க. ஏன்னா பிரிஞ்சு போகிறதுக்கு ஆயிரம் காரணம் இருக்குது. ஆனால் சேர்ந்து வாழ காதல் ஒன்றே காரணம். இறுகப்பற்று காதல் தெய்வீகமானது. உனக்கு நான், எனக்கு நீ, இதுவே காதலின் தாரக மந்திரம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.